வந்த கடந்த மூன்று மேடைகளிலும் ஐயா இளஞ்செழியன் பேசினது அண்டா புழு அடிச்சு விட்டா உருட்டு. அதை கடந்த காணொலிகள்ல நான் பதிவு செஞ்சிருக்கிறேன், அதை போய் பார்க்கலாம், அதுல இருக்கு. அப்ப அண்ட புழுகு மகராசனை அரியணையில் இருத்த வேண்டிய தேவை எங்களுக்கும் இல்லை, அவரை பற்றி பேச வேண்டிய தேவையும் எங்களுக்கு இல்லை என்பதாக தமிழர்கள் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார். அப்ப மக்களை புலம்பெயர்ந்த மக்களை சந்திக்க வந்த நீங்கள் முன்னுக்கு பின் முரணாகவும் அவதூறுகளை அள்ளி கொட்டி விட்டு தான் சென்றிருக்கிறத தவிர, அவர் தான் வந்தால் இந்த யாழ் மாகாண சபையினுடைய அதிகாரம் எப்படி இருக்கிறது, அந்த அதிகாரத்துக்குள்ளிருந்து தமிழருக்கான தீர்வினை எப்படி பெற்றுத் தருவன் என்பது தொடர்பாக எதுவுமே பேசவில்லை. ஐயா இளஞ்செழியன் அவர்கள் பேசவில்லை. ஏன் இந்த விடயத்தை நீங்கள் பேச மறந்தீர்கள்? ஐயா இளஞ்செழியன் அவர்கள் மாகாண சபை தேர்தலுக்கு வந்து இதனூடாக வெற்றி பெற்று மக்களுக்கு நல்லாட்சியை செய்வார் என்று சொல்வதை நீங்கள் எப்படி நம்புகிறீர்கள், எப்படி ஏற்றுக்கொள்கிறீர்கள்? இன்னைக்கு வெளிநாட்டுக்கு வந்து லண்டன், சுவிஸ் அண்ட் பிரான்ஸ் நாடுகளுக்கு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டார். இந்த சுற்றுப்பயணங்களின் ஊடாக தமிழ் மக்களுக்கு பயனடையக்கூடிய வகையில் ஏதாவது விடயத்தை சொன்னாரா? இல்ல. தமிழருடைய விடுதலை புலிகளையும் தமிழருடைய மறவர்களையும் சாக்கடை செய்தார்கள் என கொச்சைப்படுத்தி சென்றிருக்கிறார். ஆக மறவர்களை தமிழர் படை என்று கூட சொல்லவில்லை, அவர்கள் என்ற சொல்லுக்குள் அடக்கிவிட்டு கடந்து விட்டார். அப்ப எங்களுடைய அமைப்பின் பெயரை சொல்லக்கூடிய முடியாதவர், அமைப்பின் பெயர் சொன்னால் தனது ஆட்சி அதிகாரத்துக்கு பயன் வருகின்ற நம்புகின்ற ஒருவரால் எப்படி ஒரு கல்லை நகர்த்த முடியும் என்று நீங்கள் நம்புகின்றீர்கள்? அப்ப இளஞ்செழியன் வருகிறார், தமிழருக்கு விடுதலை தருகின்றார் என்ற கொட்டு முரசத்தை விட்டு இங்க பேசுறீங்க. இதை நீங்க பெஞ்சன் எடுத்த வயதில் தமிழருக்கு தமிழருடைய அரசியல் பேச வருகிற இளஞ்செழியன் என்பவர் தமிழ் மக்களுக்கு நல்லவர் என்பதை எப்படி பாக்குறீங்க? இந்த வெள்ள அந்த நடந்திருக்குது, இதுல போய் எட்டி பார்த்தாரா? இல்ல. எட்டி பார்த்தாரா? இல்ல. ஏன் போகல? அப்ப நீதியரசர் வருகிறார், தமிழருக்கு தீர்வு தருகிறார் என்று வாய்களியை கத்துகிற நீங்கள் சொல்கிற இந்த விடயங்களை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நீதியரசராக இருந்தால் நீதிய நீதிபதி நீதியாக இருக்கப்பட வேண்டும் இல்லையா? பாதிக்கப்பட்ட இனத்தின் பக்கம் நிற்க வேண்டும். அந்த பாதிக்கப்பட்ட இனத்தின் பக்கம் நிற்காத நீங்கள், எங்களுடைய அமைப்பின் பெயரை கூட சொல்ல முடியாத நீங்கள், அப்ப அப்ப நீங்கள் எப்படி தமிழருடைய விடுதலை பற்றி பேசக்கூடிய ஒருவராக வியந்து எழுவீர்கள், நிமிர்ந்து நிற்பீர்கள்? அப்ப இப்படியானவர்கள் மிக மோசமானவர்கள், இவர்கள் நஞ்சர் என்பது நாங்கள் சொல்வது என்ன தவறு இருக்க முடியும்? தம்பிகளாகிய நாங்கள் வைக்கிற இந்த கருத்துக்கள் உங்களை காயப்படுத்துவதாக நீங்கள் சொல்கிறீர்கள். அப்ப நீங்கள் வைக்கிற கருத்துக்கள் எங்களை காயப்படுத்தவில்லையா? எங்கள் மனங்களை கொதிக்க வைக்கவில்லையா? நீங்கள் நல்லவர்களை நம்பி நாங்கள் உங்களை நம்பிக்கொண்டிருந்த பொழுது எங்கள் நம்பிக்கைகளை வேறறுத்து அதை துண்டம் துண்டமாக போடுகிற பொழுது கோபம் வந்து கொளுத்தி எறியாமல் வேற என்ன செய்யும்? என்ன செய்யும்? நாங்கள் நம்பினோம், மலை போல நம்பி இருந்தோம். ஐயா அவர்கள் வந்தால் நல்ல சேவை செய்வார் நம்பி இருந்தேன். இந்த நம்பிக்கை அட்டு போய் செத்து விட்டது.
ஆக வடக்கு மாநிலத்தினுடைய அதிகாரங்கள் பற்றியோ அல்லது வடக்கு மாநிலத்துக்கு முதலமைச்சராக வந்தால் தமிழருக்கு நான் என்ன விதமான சேவைகள் செய்வேன் என்பது பற்றியோ தெரிவிக்கவில்லை. அப்ப மக்களை புலம்பெயர்ந்த மக்களை சந்திக்க வந்த நீங்கள் முன்னுக்கு பின் முரணாகவும் அவதூறுகளை மல்லி கொட்டி விட்டு தான் சென்றிருக்கிறத தவிர, அவர் தான் வந்தால் இந்த யாழ் மாகாண சபையினுடைய அதிகாரம் எப்படி இருக்கிறது, அந்த அதிகாரத்துக்குள்ளிருந்து தமிழருக்கான தீர்வினை எப்படி பெற்றுத் தருவன் என்பது தொடர்பாக எதுவுமே பேசவில்லை. ஐயா இளஞ்செழியன் அவர்கள் பேசவில்லை. ஏன் இந்த விடயத்தை நீங்கள் பேச மறந்தீர்கள்? நீங்கள் மாகாண சபைக்கு வர வேண்டும் என்றால் இதுக்கு இன்னும் அதிகாரம் இருக்கிறது, இந்த அதிகாரம் செக்ஷன் இந்த இந்த சட்ட விதிகள் இதை செய்து முடிக்கலாம், எனவே நான் மத்தியுடன் இணைந்து இதனை செய்து முடிப்பேன் என்கிற விடயத்தையாவது நீங்க சொல்லி இருக்க வேண்டுமா இல்லையா? ஆம், சொல்லி இருக்க வேண்டும். ஏன் நீங்க சொல்லவில்லை? அதை மூடி மறைத்ததற்கான காரணம் என்ன? அது பற்றி பேசாமலே நீங்கள் கடந்து போனதுக்கான காரணம் என்ன? அப்படி என்றால் இந்த முதலமைச்சராக நான் வருகை தந்தாலும் தமிழ் மக்களுக்கு எதுவும் செய்ய விடு செய்துவிட முடியாது என்பதை நீங்கள் திட்டவட்டமாக தெரிந்து வைத்திருப்பதால் அதை பேச முடியாதவர்களாக சுருண்டு போனீர்கள் என்பதைத்தானே பார்க்க முடிகிறது. அப்ப தீர்வு எதுவும் தர முடியாத நீங்கள், அங்கு வந்தும் எதுவும் செய்ய முடியாதுங்கிற நீங்கள், உங்களை எதற்காக தமிழர்கள் வாக்களித்து அதற்கு முதலமைச்சராக்க வேண்டும்? வந்தாலும் எதுவும் செய்ய முடியாது உங்களால், அதனால எதுவித பலனும் இல்லை. அப்படி வந்தால் செய்யக்கூடிய அளவுக்கு இருக்குமா இருந்திருந்தால் நீங்கள் கண்டிப்பாக அதை பற்றி பேசியிருப்பீர்கள். புலத்த மக்கள் மத்தியில் நேரடியாக பேசி உங்கள் கருத்துக்களை கடத்தி இருப்பீர்கள். ஆனா எதுவுமே பேசாத நீங்கள், எதுவுமே எதையும் பேச மறந்த நீங்கள், அப்படியானால் அங்கு வந்து என்னால் எதுவும் செய்ய விட முடியாது, எனவே மக்களை கடந்து விடுங்கள் என்றுதானே சொல்லி சென்றுகிறீர்கள். அப்படி சொல்லி சென்ற உங்களுக்கு முதலமைச்சராக வரப்போறோம் என்று சில எடுபிடிகள் பரப்புரை செய்வதற்கான காரணம் என்ன? நீங்கள் வந்தால் வடக்கு தமிழருடைய வாழ்வில் விடியல் விடியல் வரும், விடுதலை பெறும் என்று சொல்கிறார்களே, சொல்கிற எவரும் ஐயா மாவீரர்களுக்கு போனது பற்றியோ, ஐயா வந்து மாவீரர்களை பற்றி பேசியது பற்றியோ, எங்கள் அமைப்பினுடைய பெயரை பேசியது பற்றியோ, அமைப்பினுடைய தடைகளை விலக்கியது தொடர்பாகவோ எதுவும் சொல்லவில்லை. சிறையில் இருக்கக்கூடிய புதுவை ரத்தினதுரை அவர்கள் ஐயா பாலகுமாரனுடைய மகன் விடுதலை தொடர்பாக பேசவில்லை. ஆக வந்த கடந்த மூன்று மேடைகளிலும் ஐயா இளஞ்செழியன் பேசியது அண்டா புழு அடித்து விட்டா உருட்டு. அதை கடந்த காணொலிகள்ல நான் பதிவு செஞ்சிருக்கிறேன், அதை போய் பார்க்கலாம், அதுல இருக்கு. அப்ப அண்ட புழுகு மகராசன அரியணையில் இருத்த வேண்டிய தேவை எங்களுக்கும் இல்லை, அவரை பற்றி பேச வேண்டிய தேவையும் எங்களுக்கு இல்லை என்பதாக தமிழர்கள் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். எனவே இவர் அரியணைக்கு வந்து மக்களுக்கு நல்ல ஒரு வாழ்வியலை தருவார் என நம்பு நம்புகிற மக்கள் கண்டிப்பாக அவர்களை போட்டி பாடியிருப்பார்கள். ஆனால் இவர்களெல்லாம் அதுக்கு உரியவர்கள் அல்லர், இவர்கள் மக்களை ஏமாற்றத்தான் வருகிறார்கள், நானும் அப்படித்தான் இருக்கிறேன் என்பதாகவே அவருடைய பேச்சு காட்டியிருக்கிறது. இதை எப்படி தம்பி சொல்கிறார் என்றால் இப்படித்தான் சொல்ல முடிகிறது, வேற எப்படி சொல்ல முடியும்?
ஆக இளஞ்செழியன் அவர்களுக்கு பாய் பாய் சொல்லிவிடுங்கள், குட் பாய், போயிட்டு வாருங்கள், உங்கள் வேலையை உங்களது உங்களோட தொழில் சட்டம் அதுக்குள்ள போய் நில்லுங்கள், வந்து விடாதீர்கள் என்பதாக மக்களை சொல்லிவிடுங்கள். இதுதான் இந்த விடயமாகிறது. எனவே மீளவும் ஒரு பொழுதிலே இளஞ்செழியனுடைய விடயம் தொடர்பாக பேசுவோம். அந்த அடுத்த நாள் சமரிலே அவரை நாங்கள் விரைவாக சந்திப்போம். தொடர்ந்தும் அவரை பற்றி பேச வேண்டிய தேவை இருக்கிறது. கண்டிப்பாக தம்பி பேசுவேன். நன்றி, வணக்கம்.